இந்த படங்களை பார்க்குறப்போ ஒவ்வொரு மனசுலையும் ஒவ்வொரு விஷயங்கள் ஓடும். நம்மளுடைய இந்தியாவுடைய சுதந்திரத்துக்கு பாடுபட்டவங்களுடைய ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதில் மகாத்மா காந்தி, பகத்சிங், நேதாஜி, நேரு இது போல பெரிய தலைவர்களுடைய படங்கள் இருக்கு. இந்த படங்களை பார்க்குறப்போ நம்ம சுதந்திரம் வாங்கின இந்த இந்தியாவில் இவங்கெல்லாம் பாடுபட்டு நமக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் இத்தனை கோடி பேர் இருந்திருக்கக்கூடிய இந்த இந்தியாவில் இந்த சில பேர் மட்டும்தான் நமக்கு சுதந்திரத்துக்காக பாடுபட்டாங்களா அப்படின்றது தான் இன்னைக்கு ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம். உண்மையில நடந்தது என்னன்னா, இவங்களெல்லாம் தவிர்த்து இவங்கள போல பல லட்சக்கணக்கான பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து சுதந்திரம் வாங்குறதுக்காக பாடுபட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம இந்தியா தேசத்தை பாதுகாக்கிறதுக்கு எந்த ஒரு கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ வீரராக இருக்கட்டும், அதில் வந்து கேப்டனாக இருக்கட்டும், இதுவரை மரியாதை செலுத்துறதுல இந்திய அரசாங்கம் எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா தவறுனது கிடையாது. ஏன்னா நம்மளுடைய நாட்டை பாதுகாக்கிறதுக்கு அவங்க வந்து அவங்களுடைய உயிரை வந்து தியாகம் பண்ணியிருக்காங்க, அவங்க வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் உண்மை. இந்த விஷயங்களை நம்ம டெல்லி போகிறப்ப டெல்லியில் இருக்கக்கூடிய நம்ம டெல்லி கேட் அப்படின்றத வந்து பார்த்துருப்போம். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி கேட் அப்படின்றது ஒரு ஃபோட்டோ போட்ட உடனே தெரிஞ்சிடும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்திலேயே இந்திய இராணுவத்தில் பணியாற்றி அவங்களுடைய உயிரை தியாகம் பண்ணவங்களுடைய நினைவு சின்னம் அதே டெல்லி கேட்டுக்கு பக்கத்திலே இருக்குது. அதில் எவ்வளவு குடும்பங்கள், எவ்வளவு கண்ணீர்கள், அதில் எவ்வளவு வெற்றிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெயர்களும் அந்த எந்தெந்த வாரில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டாங்க அப்படின்றது இருக்கும். இது வந்து மிலிட்ரியில் கலந்துக்கிட்டவங்க மட்டும்தான் இந்த பெயர் இருக்குமா அப்படின்றது வந்து இல்லை. இதுக்கு முன்னாடி சுதந்திரத்துக்காக பாடுபட்டவங்க கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையான சுதந்திர போராட்ட வீரர் யார் இருந்தாலும் அவர்களுக்கு மரியாதை செலுத்துறதுல நம் இந்திய அரசு எப்பொழுதுமே தவறுனது இல்லை அப்படின்றத வந்து நம்ம ஒத்துக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வரலாறு தான் நம்ம பார்க்க போகிறோம். சுதந்திரம் அப்படின்றது வந்து எந்த ஒரு தனிப்பட்ட நபருக்கோ இல்லை தனிப்பட்ட ஒரு மதத்திற்கோ எதுக்குமே சொந்தமானது இல்லை. இந்தியா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பொதுவானது தான். இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி மதம் இதை வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் ஜாதி மதம் இனம் எல்லாமே கடந்து தான் நம்மளுடைய சுதந்திரத்துக்காக பாடுபட்டாங்க அப்படின்றத நினைக்கிறப்ப தான் அன்று இருந்த அந்த ஒற்றுமை இன்றைக்கும் நம்ம கிட்ட இருந்ததுனாக்கா நம்மளுடைய இந்தியா வளர்ச்சி மிகவும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது நம்பலாம். இப்போ நம்ம எங்க இருக்கோன்றதை பார்த்தோம்னா ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டையில் இருக்கக்கூடிய பள்ளியில நம்ம இருந்துட்டு. இந்த பள்ளியில என்ன சிறப்பு அம்சம் அப்படின்னாக்கா, இந்த வாலாஜா ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட லாலாப்பேட்டையில் இருக்கக்கூடிய இந்த பள்ளியில அந்த காலத்துல நமக்காக சுதந்திரத்துக்கு எவ்வளவு பாடுபட்டாங்க அப்படின்றதுக்கான சில கல்வெட்டுகள் நம்ம இந்த இடத்துல வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த கல்வெட்டுல இந்த சுதந்திரத்துக்காக போராடினவங்களுடைய பெயர்கள் இதுல இடம்பெற்றிருக்கு. இங்க நினைவு சின்னமாக வச்சிருக்காங்க. இதுல வந்து நம்மளுடைய முன்னோர்கள் யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சுதந்திரத்துக்காக பாடுபட்டாங்க அப்படின்றது வந்து தெரியாதவங்களாம் இதுல வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வாலாஜா ஊராட்சி ஒன்றியத்துல இருக்கிறவங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நம்மளுடைய முன்னோர்கள் சுதந்திரத்துக்காக தன் உயிரை வந்து மாய்த்து கொண்டு தன் உயிரையும் நம்மளோட வாழ்நாளையும் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து நம்மளை எல்லாருமே இன்னைக்கு காப்பாத்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம நினைக்கிறப்போ நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீரத்தின் அடையாளமாக இங்க தெரியுது. இங்க இருக்கக்கூடிய இந்த கல்வெட்டுக்கள்ல நம்ம இந்த சுத்து வட்டாரத்துல இருக்கக்கூடிய நம்ம ராணிப்பேட்டை வாலாஜா இதுக்கு ஊராட்சிக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய பூண்டி, திருமலச்சேரி, குடிமல்லூர், வாலாஜா, செங்காடு, அம்மூர், லாலாப்பேட்டை, பூண்டி, குடிமல்லூர், நவல்பூர் இது போல இடங்கள்ல இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து சுதந்திரத்துக்காக போராடி நம்ம உயிரை தியாகம் பண்ணி சுதந்திரம் வாங்கி தந்திருக்காங்க. இருந்தாலும் இந்த வரலாறு நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னுடைய வயது நாற்பது, இந்த நாற்பது வருஷம் ஆயிருக்கு. இதுல முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது எதற்காக இந்த வீடியோ பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த சுதந்திர போராட்டத்துல எனது தாத்தா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உயிர் தியாகம் செய்திருக்கார் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நாற்பது வருஷம் ஆயிருக்கு. அவருடைய பெயரும் இந்த கல்வெட்டுல இடம் பெற்றிருக்கு அப்படின்றது எனது தந்தையார் எனக்கு சொன்ன அப்புறமா தான் இந்த விஷயம் எனக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அவருடைய பெயர் திருமலைச்சேரி ராமன் அப்படின்றத வந்து இதுல வந்து கல்வெட்டுல பொறிச்சிருக்காங்க. ராமன் அவர்களுடைய தந்தையார் பெயர் மாசிலாமணி. சுதந்திரத்துக்கு அப்புறமா பாராட்டுகளும் அவருக்காக வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்களும் கொடுக்கறதுக்காக முன் வந்திருக்காங்க. அந்த நேரத்துல எங்களுடைய குடும்பம் இருந்த சூழ்நிலையில அரசு கொடுத்த நிலத்தை வந்து வேண்டாம் சொல்லி நிராகரிச்சிட்டாங்க. இதுவே அந்த நினைவு சின்னம். இந்திய விடுதலை பெற்றதற்காக இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழாவையொட்டி நிறுவப்பட்ட நினைவுக்கல், வாலாஜா ஊராட்சி ஒன்றியம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு நினைவு சின்னத்தை இங்கே வச்சிருக்காங்க. அது பக்கத்துல இன்னொரு கல், இந்திய விடுதலை பெற்றதற்காக இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழாவை ஒட்டி நிறுவப்பட்ட கூடுதல் நினைவுக்கல், வாலாஜா ஊராட்சி ஒன்றியம் இந்திய விடுதலை போராட்ட வீரர்கள் திரு வே முனுசாமி ஆச்சாரி வாலாஜா, திரு மா சுப்பிரமணி செட்டியார், திரு கே ஆர் ஜமதக்னி வாலாஜா, திரு ரா கல்யாண ராமன் வாலாஜா, திரு பி எஸ் ராம கவுண்டர் பூண்டி, திரு டி என் ராமசாமி முதலியார் பூண்டி, திரு யு ஜே முனுசாமி பூண்டி, திரு மு ராஜு நாயக்கர் பூண்டி, திரு சுந்தரவரதன் சேஷாச்சாரியார், திரு வே ரத்தினம் பூண்டி, திரு ஆர் டி சீதாபதி பூண்டி, திரு எஸ் சிவலிங்கம் பூண்டி, திரு எஸ் சுந்தரராஜ ஐயங்கார் பூண்டி, திரு வே கந்தசாமி வாலாஜா சாலை, திரு எல்லப்பன் லாலாப்பேட்டை, திரு ஈஸ்வரப்பன் லாலாப்பேட்டை ராணிப்பேட்டை, திரு என் ஆர் மணியன் நவல்பூர், திரு சி எத்திராஜுலு நாயுடு ராணிப்பேட்டை, திரு we Rajagopal Naidu Ranipet, Thiru R V Ramamurthy Naidu Ranipet, Thiru Mu Ramasamy Naidu Ranipet, Thiru Mu Rangasamy Naidu Ranipet, Thiru D Balakrishnan Reddiar Ranipet, Thiru G Ramanathan Ranipet, Thiru Gopal Krishnan Poondi Ranipet, Thiru Konda Krishnaiah Navalpur Walajah, Thiru Ra Manikka Nayakkar Navalpur Walajah, Thiru K Munusamy Mudaliar Gudimallur, Thiru Mu Natesa Mudaliar Ammur, Thiru Kadikachala Nayakkar Ammur, Thiru தா வரதப்ப நாயக்கர் அம்மூர், திரு மா ராமன் திருமலைச்சேரி, திரு க ராஜகோபாலாச்சாரி செங்காடு. இந்தியா விடுதலை அடைந்து இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி நாட்டு மக்கள் சார்பாக இந்த நினைவு கல் இந்திய அரசால் நிறுவப்படுகிறது. பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு முடிய இந்தியாவின் அரசியல் அமைப்பு முகப்புரை. முகப்புரை. இந்தியாவின் மக்களாகிய நாம் இந்தியாவை ஒரு தன்னுரிமை மக்களாட்சி குடியரசாக அமைக்கவும் அதன் மக்கள் அனைவருக்கும் சமுதாயம், பொருளாதாரம், அரசியல் இவற்றின் நீதியும் எண்ணம், வெளியீடு, கோட்பாடு, சமயம், வழிபாடு இவற்றில் சுதந்திரமும் தகுதி வாய்ப்பு இவற்றின் சமத்துவமும் கிடைக்குமாறு செய்யவும் தனி ஒருவர் மாண்புக்கு நாட்டின் ஒற்றுமை இவற்றை உறுதிப்படுத்தும் உருவாண்மையினை அனைவருடனும் ஓங்குறச் செய்யவும் உளமார்ந்த உறுதி பூண்டு நம் அரசியல் நிர்ணய சபையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளாகிய இன்று இதனால் இவ் அரசியல் அமைப்பினை ஏற்று சட்டமாக இயற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.